நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் மல்லிக்கான உரம் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த உரத்தை கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஃபர்டிலைசர் தான். நம்ம அன்றாடமான வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, மொட்டுக்கள் எல்லாமே பெருசு பெருசாக வரும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்களும் வரும். காரணம், இந்த ஃபர்டிலைசரில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், அயன் சத்து ஜாஸ்தி இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நார்மலாகவே நம்ம இன்டேக் பண்ணுறதுக்கே அவ்வளோ நல்ல ஒரு ஃபுட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்ம இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் மல்லி ஃபர்டிலைசராக. ஸோ வாங்க அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு இந்த ஃபர்டிலைசர் கொடுத்த பிறகு பூத்த பூக்கள் தான் இது. ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் மல்லி தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூக்கும். பூக்காத செடியில் கூட ஒரு நிறைய மாற்றம் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரட்டு தோல் சீவின அந்த தோல் தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த தோலை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஃபர்டிலைசராக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு கேரட்டை ஒரு அஞ்சு கேரட்டை வந்து எடுத்து தோலை சீவி வச்சுக்கோங்க. அந்த கேரட்டை வந்து தோலை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு வாங்க. சேகரிச்சுட்டு நம்ம வந்துட்டு அடுத்த பொருளாக சேர்த்துக்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சி தண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அந்த கேரட் துரு தோலை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு ஃபுல்லாக அரிசி கழுவுற தண்ணியை சேகரிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா குலுக்கி வச்சுட்டு நிழல் பாங்க நேரத்தில் ஒரு ரெண்டு நாள் காலையும் மாலையும் குலுக்கி விட்டுட்டு அப்படியே நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கும். ஸோ இதை தான் நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி iron, calcium, magnesium, phosphorus, potassium சத்து நிறைய இருக்குது. இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு லிட்டரை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பத்து மடங்கு தண்ணி கலந்து செடிக்கு கொடுத்து விடுங்க. எல்லா விதமான மல்லி செடிக்கும் பூக்காத செடியில் கூட கண்டிப்பாக பூக்கள் வைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். ப்ளஸ் நம்ம கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம். கஞ்சி தண்ணி வந்துட்டு ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால செடியோட வளர்ச்சியை வேர் வழியாக போய் நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு வெயில் காலத்தில் தாராளமாக நம்ம கஞ்சி தண்ணியை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கஞ்சி தண்ணி வந்துட்டு நம்மளோட செடிங்களில் சேர்க்கும்போது நல்ல ஒரு குளுமத்தன்மையை அந்த கஞ்சி தண்ணி கொடுக்கும்.
நீங்கள் வந்துட்டு தோலோடையே சேர்த்துக்கலாம். தோலை வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை தோலை வந்துட்டு அப்படியே மண்ணை கொத்தி அந்த செ மல்லி செடியிலேயே போட்டு விட்டுறலாம். அது வந்துட்டு அப்படியே மக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு அந்த தோல் எடுத்துகிட்டு கம்போஸ்ட் பின்லேயே சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபர்டிலைசரை அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர் உண்மையிலேயே. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.